உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இது ஒரு முக்கியமான நேரம். ஒருவேளை நீங்கள் குடும்பமாக இந்த இடத்துல உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை கவனித்து கொண்டிருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் ஒருவேளை வீட்டுக்குள்ளே இருந்தாலும் உங்களை கூப்பிடுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சில முக்கியமான காரியங்களுக்காக, அதாவது உங்களுடைய குடும்பம் சார்ந்த, நீங்கள் சார்ந்த முக்கியமான காரியங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். உங்கள் பிரச்சனை என்னவென்பது எனக்கு தெரியாது. நான் இங்கிருந்து உங்களுக்காக கர்த்தருடைய பாதத்தில் பரிந்து பேசி ஜெபம் பண்ணுகிறேன். நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பூமியில் இரண்டு பேர் ஒரு காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லப்பட்ட வேத வசன வாக்கியங்களின்படி கண்டிப்பாக கர்த்தர் இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். நீங்கள் எல்லாம் முடிந்தால் முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு எது வசதியாக இருக்குமோ அந்த மாதிரி நிலையிலிருந்து நீங்கள் கர்த்தரை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக கொண்டு வந்து ஜெபிக்க ஆரம்பித்தா கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருவார். நான் விசேஷமாக இன்னைக்கு உங்களுக்காக, உங்களை சார்ந்தவர்களுக்காக, உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்காக நான் தேவனிடத்தில் ஜெபிக்க போகிறேன். நீங்கள் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து தேவனை உங்களுக்கு முன்பாக கொண்டு வந்து கர்த்தருடைய பிரசன்னம் அசைவாட இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பவும் உங்களுடைய ஜெபத்தை அர்த்தமுள்ளதாக மாற்றவும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் பிதாவானவர் தம்முடைய ஜெப தூப கலசத்துக்குள்ளே எடுத்துக்கொள்ளவும் ஏற்ற பதில் சீக்கிரம் வெளிப்படவும் உங்களுடைய இருதயத்தை அப்படியே ஒரு நிலைப்படுத்துங்கள். இருதயம் வேறு எந்த பக்கம் போக வேண்டாம். கர்த்தர் நாம் எந்த இடத்திலிருந்து ஜெபித்தாலும் அந்த ஜெபத்திற்கு பதில் தருவேன் என்கிறார். அவர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவர். கர்த்தர் உங்கள் முன்பாக நிற்கிறார். கர்த்தருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்க்கிறது. மறைந்திருக்கிற பிரச்சனைகள், வந்திருக்கிற பிரச்சனைகள், வரப்போகிற பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் பதில் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. ஆண்டவருடைய கால்களை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தரை உங்களை முன்பாக வைத்துக் கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவரே, நான் செய்கிற ஜெபம் கவனிக்கப்படும்படிக்கு எந்தெந்த குறைகள் என் வாழ்க்கையில் இருக்குதோ அதெல்லாவற்றையும் முதல்ல மன்னித்தருளும் ஆண்டவரே. நான் பேசும்போது அது உம்முடைய செவிகளிலே கேட்கணும். நீர் பேசும்போது அது என்னுடைய செவிகளிலே ஒலிக்கணும். கர்த்தாவே, உமக்கும் எங்களுக்கும் இடையிலே நாங்கள் செய்த சிறு தவறுகள், சிறு பிழைகள், சிறு பாவங்கள் இருக்குமானா அவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய இரத்தத்தினாலே நீர் கழுவி எங்கள் ஜெபம் பூர்ணமாய் கர்த்தருடைய சமூகத்தில் வந்தருள எங்களுக்கு அனுகிரகம் தாரும். உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது மனப்பூர்வமாய் ஜெப நிலைமையில் இருக்கிறாங்க.
எங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வாரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சந்தித்த போராட்டங்களுக்கு இன்றைக்கோடு ஒரு முற்றுப்புள்ளி வருகிறது என்ற நம்பிக்கையோடு தான் முழங்கால் படிக்கிட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்கள் நான் சொல்லுகிறேன் என்பதனால என்னை நம்பி அல்ல, உம்மை நம்பி காத்திருக்கிறாங்க. கர்த்தாவே, அவர்கள் முகங்கள் வெட்கப்படாதபடி அவர்கள் செய்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கர்த்தர் பரலோகத்திலிருந்து பதில் கொடுப்பீராக. எங்கள் குடும்பங்களை கண்ணோக்கி பாரும். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதியும். முதலாவது அவருடைய ஆவிக்குரிய காரியங்களுக்காக நான் மனப்பூர்வமாய் ஜெபிக்கிறேன். இந்த வாரத்தில் அவர்கள் அதிக அதிகமாய் தேவனோட நெருங்கி காத்திருக்கவும், அநேக காரியங்களுக்காக மன்றாடி ஜெபிக்கவும், கர்த்தரோட தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் இணைத்து கொள்ளவும், அவர்கள் செய்கிற ஜெபங்களெல்லாம் கர்த்தருடைய கரத்திலே அது புகுந்து நல்ல கனிகளை அவர்களுக்கு பெற்றுத்தரவும், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர்கள் கர்த்தரோடு இணைந்து நடக்கிற அனுபவத்தை தாங்க. புதிய ஆவிக்குரிய அனுபவங்களினாலே உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கை நிரப்பியருளும் ஆண்டவரே. தேவ அபிஷேகம் இந்த வாரத்தில் அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் தெளிவாக இறங்கி அவர்களை வழிநடத்துகிறதை அவர்கள் பார்க்க கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் தாரும். எங்கள் தேவன் மரித்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கும்படிக்கு உயிர் தெழுந்திருக்கிறார் என்பதை கர்த்தர் மெய்ப்பிக்கும் வண்ணமாக நீர் அவர்களை உயிருள்ளவராக ஜீவனுள்ளவராக உம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தருளும். எங்கள் குடும்பங்களிலே பூரண சமாதானம் விளங்கட்டும். எங்கள் குடும்பங்களிலே பூரண சந்தோஷம் விளங்கட்டும். அது உலகம் தருகிற மகிழ்ச்சியாக இராமல் தேவனுடைய ஆவியினால் உண்டாகின நித்திய சந்தோஷமாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் பாராட்டியருளும். இப்பொழுது எங்களுடைய குடும்பத்தினுடைய சகல தேவைகளையும் உம்முடைய பாதத்தில் சொல்லி அதற்காக நாங்கள் மன்றாடப் போகிறோம். சில குடும்பங்கள் வாங்கின கடனை கட்ட முடியாம தாங்கள் வாங்குகிற தாங்களுடைய சம்பாத்தியம் முழுவதும் வாங்கின அந்த கடனுடைய வட்டிக்கே கடந்து போகிறது என்று ஆண்டவரை கண்ணீரோடு உம்முடைய பாதத்தில் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அவருடைய பொருளாதாரத்தை கர்த்தர் சந்திப்பீராக. அவருடைய மாப்பி செய்கிற தொட்டி ஆசீர்வதிக்கப்படுவதாக. அதிலே அவருடைய எண்ணெயும் அப்பமும் குறையாமல் இருப்பதாக. கர்த்தராகிய தேவனுடைய கைகள் அவர்களுக்கு நேராக நீட்டப்படட்டும். கடன் அச்சுறுத்துகிற கடன் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகும்படிக்கு புதிய வாசல்களை திறந்து அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய பொருளாதாரத்தின் தேவைகளை கர்த்தர் ஆண்டவரை ஆசீர்வதித்தருளும். அவருடைய செலவினங்கள் மிகுந்து கொண்டு போகிற செலவினங்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாரும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒரு காரியத்திலையும் குறைவுபடாமல் இருக்கும்படி, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக கிடந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள், தேவனை தேடுகிறவர்கள் ஒரு நன்மையும் குறைவுபடாம கர்த்தருடைய கரத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ள அனுகிரகம் தாரும். இந்த வாரத்தை நன்மையினாலே நிரப்பியருளும். இந்த வாரத்தில் எந்த பற்றாக்குறையும் இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அவருடைய வீடுகளை ஆசீர்வதியும், அவருடைய எல்லைகளை ஆசீர்வதியும், சகல தேவைகளையும் சந்தித்தருளும் ஆண்டவரே.
இப்பொழுது எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய கரத்திலே அவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவேளை வயதான பெரியவங்க இருப்பாங்க, தகப்பன் தாய் இருப்பாங்க, மாமனார் மாமியார் இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லா பெரியவர்கள் மேலும் தேவனுடைய கரம் இறங்குவதாக ஆண்டவரே. இப்பொழுது வருகிற எந்த விதமான புதிய நோய்களும் அவர்களை நெருங்காதபடி கர்த்தர் தம்முடைய வலக்கரத்தினாலே ஏந்தி கொள்ளும்படிக்காக ஜெபிக்கிறோம். பருவ கால சூழ்நிலைகள் மாறுகிறதுனால உண்டாகிற எந்த தீமைகளும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை தொடவே கூடாது. பூர்ண ஆரோக்கியத்தின் செட்டைகளினால் கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை நிரப்பும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய ஆரோக்கியம் உம்முடைய கைகளில் இருக்கிறது ஆண்டவரே. அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி உம்முடைய ஆரோக்கியத்தின் செட்டைகளினால் அவர்களை மூடிக்கொள்வீராக. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா வாலிபர்களை நினைத்து அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் வாலிபர்கள் உம்முடைய கையில் இருக்கிற அம்புகளைப் போல கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாக, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக அவர்களை கர்த்தர் வனையும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாலிபர்களை வஞ்சிக்கிற எந்த வஞ்சனைகளும் எங்கள் குடும்பத்துக்குள்ளே நுழையக்கூடாது, எங்கள் வாலிபருடைய இருதயத்துக்குள்ளே நுழையக்கூடாது. கர்த்தருடைய வலக்கரம் அவர்களை பாதுகாக்கணும். அவங்க எந்த இடத்துக்கு போனாலும், ஒருவேளை கல்வி சாலைக்கு போனாலும், சமுதாயத்துக்குள்ளே போனாலும், வேலை பார்க்குற இடத்துக்குள்ளே போனாலும், எந்த விதமான தீமையும் அசந்தர்ப்பமான காரியங்களும் அவர்களை நெருங்கவே கூடாது ஆண்டவரே. உலகத்தினுடைய பாவங்கள், உலகத்தினுடைய இச்சைகள் அவர்களுக்கு நயங்காட்டினாலும் கர்த்தருடைய வலக்கரம் அவர்களை பாதுகாத்து அவைகளில் விழாதபடி அவருடைய கால்களுக்கு நீர் அரண்களை வைக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய கரத்தில் எங்கள் குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது எங்கள் குடும்பத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த கடைசி காலத்தில் சிறு பிள்ளைகளுக்கு நீர் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை வச்சிருக்கிறீர். அந்த வாக்குத்தத்தங்களில் ஒன்றும் குறைவில்லாமல் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் மேலே, சிறுவர்கள் மேலே அந்த வல்லமை இறங்கணும். தேவனுடைய கரம் அவர்களை ஆசீர்வதிக்கணும். அவர்களுடைய போக்கையும் வரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ஸ்கூலில் இருக்கும் பொழுது எந்த விதமான தீமையின் நிழலும் எங்கள் பிள்ளைகளை தொடாதபடி கர்த்தருடைய வலக்கரம் அவர்களை பாதுகாத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். குழந்தைகள் சிறு பிராயம் முதற்கொண்டே சாமுவேலை போல ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில கர்த்தருக்கென்று வைராக்கியம் பாராட்ட தேவ ஆவியானவர் அவர்களுக்கு அனுகிரகம் தரும்படிக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பத்தை தேவனுடைய பாதத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் வீட்டில் வெளியே புறப்பட்டு ஒரு வேலை செய்வதற்காக, தொழில் செய்வதற்காக புறப்பட்டு போகிறவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவருடைய கையின் பிரயாசம்தான் இந்த குடும்பங்களுக்கு பொருளாதார தேவைகளை சந்திக்கிறது. அவருடைய போக்கையும் வரத்தையும் கர்த்தர் பலத்த பாதுகாப்பினாலே நிரப்பணும். அவர்கள் எந்த விதமான தீமையிலும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அவர்கள் கையிட்டு செய்கிற பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். எந்த பற்றாக்குறையும் நெருங்காதபடி கர்த்தருடைய வலக்கரத்தினால் அவர்களை மூடி பாதுகாத்து கொண்டருளும். அவர்கள் வேலை செய்கிற இடங்களிலே அவர்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய எல்லாம் தாமதமில்லாமல் கிடைக்க நீர் அவர்களுக்கு உதவி செய்தருளும். எந்த ஒரு காரியத்துக்கோ அவர்கள் எதிர்பார்த்திராம ஆண்டவரே அவைகளுக்காக ஏங்கி கொண்டிராம அவர்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டியதை கர்த்தர் அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை இந்த ஜெபத்திலே கலந்து கொள்கிறவருடைய குடும்பங்களிலே வழக்குகள் இருக்குமானா, வியாஜ்யங்கள் இருக்குமானா, கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு நல்ல நீதியை வழங்கும்படிக்காக தேவனுடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளுகிறவர் யாராவது சிலருடைய சரீரத்தில் வியாதிகள் இருக்குமானால் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் அவர்களுக்காக இங்கிருந்து பரிந்து பேசி மன்றாடுகிறேன். ஒவ்வொரு வியாதிகளுக்கும் கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன். அந்த சரீரங்களை விட்டு வெளியேறி போ என்று சொல்லுகிறேன். அது கர்த்தர் உலாவுகிற ஆலயம். அவர்கள் தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவர்கள். அவர்கள் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர்கள். அதற்குள்ள எந்த வியாதிக்கும் வேதனைக்கும் பலவீனத்திற்கும் இடமில்லை என்று கர்த்தருடைய அதிகாரங்களை முன்னிட்டு நாங்கள் கட்டளையிடுகிறோம். பலவீனப்பட்டு போன அவருடைய கை கால்கள், ஆண்டவரை செயலற்று போன சரீரத்தின் உறுப்புகள், கர்த்தருடைய புதிய இரத்தம் அதற்குள்ளே ஆண்டவரை கடந்து வரட்டும். இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற ஒவ்வொருவருக்குள்ளும் பலவீனப்படுத்துகிற வல்லமைகளை கர்த்தருடைய நாமம் துரத்துவதாக, இருளுடைய அதிகாரம் அவர்களை விட்டு விலகுவதாக, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த கரத்தின் நிழலினால் அவர்களை மூடிக்கொள்வீராக. நீர் உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அவர்களை குணமாக்குவேன் என்று சொன்னீரே, அப்படியே குணமாக்கி அருள்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு புதிய சமாதானத்தை தருவீராக. இப்பொழுது எங்களுடைய குடும்பங்களில் யாராவது மனக்குழப்பங்களாலேயோ மனதிலே ஆண்டவரே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயோ பாதிக்கப்பட்டிருந்தா கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது அவர்களுக்கு ஒரு புதிய சமாதானத்தை தரணும். என் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், உலகம் தருகிற பிரகாரம் நான் உங்களுக்கு தருவதில்லை என்று சொன்னீரே, அந்த சமாதானம் வேண்டும் ஆண்டவரே. அந்த சமாதானம் அவர்களை நிரப்பணும் ஆண்டவரே. இப்பொழுது அந்த வல்லமை இறங்கி வரட்டும். அவர்கள் எதை குறித்து பயப்படுகிறார்களோ, எதை குறித்து ஆண்டவரே மனம் கலங்கி போயிருக்கிறார்களோ, எந்த நினைவு திரும்ப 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 அவர்களுடைய இருதயத்திற்குள் வந்து அவருடைய இருதயத்தை குழப்பப்படுத்துகிறதோ, அவைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று சொல்லி நாங்கள் கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். குடும்பங்களை தம்முடைய பூரணமான பிரசன்னத்தினால் நிரப்பியருளும். இருதயங்களை ஆளுமை செய்கிற தேவன், எண்ணங்களை சிறைப்பிடிக்கிற தேவன், தம்முடைய பரிசுத்த கரங்களிலே அவர்களுடைய எண்ணங்களை ஆரோக்கியமுள்ளதாக மாற்றியருளும். அச்சுறுத்துகிற எல்லா பயங்கரங்களிலிருந்தும் ஒரு புதிய விடுதலை தந்தருளும். பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு மன அமைதியும் ஆறுதலையும் தந்தருளும். ஆண்டவருடைய கரங்களில் எல்லாரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவனாகிய நீர் எங்கள் குடும்பங்களுக்கு போதுமானவராக இருந்து இந்த புதிய வாரத்திலும் நாங்கள் தேவனுடைய அனுகிரகங்களை பார்க்க எங்களுக்கு உதவி செய்தருளும். நாங்கள் ஜெபித்தது கொஞ்சம், நீர் செய்யப்போவது அதிகம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எதெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணாங்களோ, எந்தெந்த பிரச்சனைகளெல்லாம் இடத்துல ஒப்பு கொடுத்தாங்களோ, இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்கு வேண்டிய நல்ல பதிலை கொடுத்து, புதிய விடுதலை கொடுத்து, பூர்ண ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்காக மனப்பூர்வமாய் அவர்களை கர்த்தருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து நான் மன்றாடுகிறேன். கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் செய்திருக்கிற அந்த ஜெபத்தினுடைய பலன் அவர்களுடைய வாழ்க்கையில பிரத்யட்சமாய் கிரியை செய்கிறதை அவர்கள் கண்கூடாக பார்க்க நீர் அனுகிரகம் தாரும். எங்கள் தேவைகளை சந்தியும், இந்த வாரத்தை நன்மையினாலே நிரப்பியருளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமென். உங்க குடும்பத்தை கர்த்தருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து மன்றாடி ஜெபம் பண்ணியிருக்கிறோம். இது போதாது, நீங்க தொடர்ந்து ஜெபத்தில் காத்திருக்கணும். தினசரி காலையில ஏதாவது ஒரு நேரமாவது குடும்பமாக கூடி ஒரு சின்ன ஒரு கவியை பாடி ஒரு சிறு வசனத்தை வாசித்து தியானம் பண்ணி உங்க தேவைகளை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனா அந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமாக உங்களுக்கு இருக்கும். கர்த்தரால் அனுப்பப்பட்ட தேவ தூதர்கள் பாளையம் இறங்கி உங்கள் பாதைகள் முழுவதிலும் நன்மையினாலே நிரப்புவார்கள். எந்த ஆபத்தும் சாத்தான் கொண்டு வருகிற தீமையும் நெருங்காதபடி கர்த்தருடைய வலக்கரம் உங்களை பாதுகாத்து கொள்ளும்.